நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வு SGT exam 2024. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது குழு நண்பர்களின் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த SGT எக்ஸாமிற்கு ஃபுல் மாடல் டெஸ்ட் வருகின்ற மே 1ஆம் தேதி முதல் நம்ம என்ன செய்யறோம், ஆரம்பிக்கிறோம். கிட்டத்தட்ட 31 தேர்வுகள் ஃபுல் மாடல் டெஸ்டா டிஆர்பியோட பேட்டர்ன்ல உங்களுக்கு தமிழ்ல 30, இங்கிலீஷ்ல 30, மேக்ஸ், சயின்ஸ், சோசியல் சயின்ஸ் எல்லாத்துலேயுமே 30 30 வினாக்களாக டோட்டலா 150 வினாக்களை உள்ளடக்கிய தேர்வு 31 தேர்வு. உங்களுக்கு அதற்கான ஷெடியூல் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இந்த டெஸ்ட் பேஜ் ஆனது வருகின்ற மே 1ஆம் தேதி முதல் ஆரம்பிக்கக்கூடியதற்கு இதற்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் லெசனாக இருக்கக்கூடிய இங்கிலீஷ் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேத்தமெட்டிக்ஸ், இதற்கு மெட்டீரியல் நம்ம ப்ரொவைட் பண்ணி உங்களுக்கு இந்த தேர்வானது கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ நிறைய ஆசிரியர்கள் இந்த தேர்வுல வந்து பார்த்தீங்கன்னா இணைஞ்சிக்கிட்டு இருக்கிறீங்க. ஸோ அடுத்து நீங்கள் என்ன ப்ராசஸ் பண்ணணும், இந்த தேர்வில் எப்படி இணையணும், இப்போ இந்த தேர்விற்கான குரூப் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிட்டோம், கிரியேட் பண்ணிட்டோம். ஸோ இந்த குரூப்ல எப்படி இணையணும், தேர்வு எப்படி எழுதணும், இந்த குரூப்ல வேற என்னென்ன இன்ஃபர்மேஷன் நம்ம கொடுக்க போறோம், எல்லாமே A to Z இந்த வீடியோல கொடுக்க போறேன். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல தான் இந்த தேர்வு கொடுக்க போறோம். ஆன்லைன் பிளஸ் பிடிஎஃப் ரெண்டுலையுமே இருக்கும். நீங்க ஆன்லைன்ல போய் தேர்வு எழுதிட்டு பிடிஎஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டினை ரிவிஷன் பண்ணிக்கிறக்கூடிய அளவிற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ப்ராசஸ் ஆனது உருவாக்கி இருக்கிறோம். ஆகவே ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. முதல்ல இந்த டெஸ்ட் குரூப்ல எப்படி இணையணும், ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா நீங்க சுபி எஜுகேஷனோட மொபைல் ஆப்ஸை வந்து பாத்தீங்கன்னா இன்ஸ்டால் பண்ணியிருந்தீங்கன்னா, நீங்க இன்ஸ்டால் பண்ண பிறகு கொடுத்துருக்கக்கூடிய உங்களுடைய மொபைல் நம்பர் இன்ஸ்டால் பண்ணும் பொழுது உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்து தான் நீங்க இன்ஸ்டால் பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த மொபைல் நம்பரை எனக்கு வந்து பாத்தீங்கன்னா வாட்ஸ்அப்ல அனுப்பி வச்சுட்டீங்கன்னா அந்த குரூப்ல உங்களை நான் ஆட் பண்ணிட்டு மெசேஜ் கொடுத்துருவேன், நீங்க குரூப்ல ஆட் ஆகிக்கலாம். இல்லை எனக்கு அந்த நம்பர் தெரியல, அந்த நம்பரை பார்க்கணுங்கிற பட்சத்துல நீங்க மொபைல் ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிட்டு கீழே பார்த்தீங்கன்னா ஹோம், பேஜஸ், ஸ்டோர், சாட், ப்ரொஃபைல்னு இருக்கும். அந்த ப்ரொஃபைலை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த நம்பர் விசிபிள் ஆகும். அந்த நம்பரை நீங்க எனக்கு என்ன செஞ்சிடலாம், அனுப்பிடலாம் மொபைல் நம்பரை. ஸோ இன்னையும் நான் ஆப்ஸ் இன்ஸ்டால் பண்ணலை, இப்போதான் இன்ஸ்டால் பண்ண போறோம்னா நம்ம என்ன செஞ்சிடறோம், வாட்ஸ்அப்ல உங்களுக்கு லிங்க் கொடுத்துருவோம். அப்படி இல்லாத பட்சத்துல ஒவ்வொரு வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லையும் சரி, நீங்க அதே மாதிரி பிளே ஸ்டோர்ல போய் சுபி லெஜெண்டரி எஜுகேஷன் அடிச்சிங்கனாலே நம்மளுடைய ஆப்ஸ் வந்துடும், நீங்க இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இல்லை லிங்க் உங்களுக்கு வாட்ஸ்அப்ல கொடுப்போம், நீங்க இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இன்ஸ்டால் பண்ணிட்டு நீங்க என்ன செய்யணும், உங்களுடைய மொபைல் நம்பர் கம்பல்சரி வேணும். அந்த மொபைல் நம்பரை கொடுத்து எனக்கு வாட்ஸ்அப்ல கொடுத்துட்டீங்கன்னா நான் அந்த குரூப்ல ஆட் பண்ணிட்டு ஆட்னு உங்களுக்கு மெசேஜ் வந்துடும். வந்த பிறகு நீங்க வந்து பாத்தீங்கன்னா மொபைல் ஆப்ஸை ஓப்பன் பண்ணீங்கன்னா கீழே ஹோம் பேஜஸ் இருக்கும். ஸோ அந்த பேஜஸை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு SGT exam full model டெஸ்ட்னு ஒரு பேஜ் விசிபிள் ஆகும். சரிங்களா? SGT exam full model டெஸ்ட்னு ஒரு பேஜ் விசிபிள் ஆகும். அதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மேல பாத்தீங்கன்னா overview, attendance, study material, assignment, video classes, ஒவ்வொரு டெஸ்ட்னு ஒவ்வொரு ஃபோல்டரா இருக்கும். சரிங்களா? ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட்டுங்கிற ஃபோல்டரை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன் டெஸ்ட்டுக்கான லிங்க் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருப்போம். ஸோ இப்போ எந்த டெஸ்ட்டும் நம்ம கிரியேட் பண்ணாதனால எம்டியா இருக்குது. ஸோ இந்த இடத்துல மாடல் டெஸ்ட் 1, மாடல் டெஸ்ட் 2 வரிசையா உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் டேட், எப்ப இந்த டெஸ்ட் ஸ்டார்ட் பண்றாங்க, எப்ப இந்த டெஸ்ட் முடியுது, ஸ்டார்டிங் டேட், எண்டிங் டேட் ரெண்டுமே நம்ம கொடுத்துருப்போம். நீங்க அந்த டேட்டுக்குள்ள ஒரு முறை மட்டும்தான் இந்த தேர்வை நீங்க எழுத முடியும். அதனால நீங்க உங்களுடைய ஃப்ரீ டைமை பார்த்துட்டு அந்த டேட்டு அந்த டைம் முடிகிறதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன செய்யணும், அந்த டெஸ்ட்டை எழுதி முடிச்சிடணும். ஸோ ஒரு முறை எழுத முடியுங்கிறனால உங்களுடைய ஃப்ரீ டைம்ல நெட்டு எல்லாத்தையுமே சரி பண்ணிட்டு நீங்க இந்த டெஸ்ட்டை ஆன் பண்ணுங்க. ஆன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 150 கொஸ்டின் விசிபிள் ஆகும். நீங்க அட்டன் பண்ணி சப்மிட் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு டோட்டல் கொஸ்டின் எத்தனை, டோட்டல் கொஸ்டின்ல எத்தனை கொஸ்டின் கரெக்டா எழுதிருக்கீங்க, எத்தனை கொஸ்டின் தப்பா எழுதிருக்கீங்க, எத்தனை கொஸ்டினை விட்டுருக்கீங்க, எல்லா டீட்டெயிலும் வந்துடும். ஸோ அதோட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சு, நீங்க விட்டுலாம். விட்டுட்டு நீங்க இந்த முதல் டெஸ்ட் அட்டன் பண்ணி முடிச்சிருங்க. அட்டன் பண்ணி முடிச்சோன்னா உங்களுக்கு மார்க் எல்லாம் காட்டிடுது. அதோட நீங்க விட்டுறணும். அந்த டேட்டு முதல் டெஸ்ட் அந்த டேட் முடிஞ்சு அந்த டைம் முதல் டெஸ்டோட எண்டிங் டேட் டைம் முடிஞ்ச பிறகு திருப்பி நீங்க அந்த டெஸ்ட்டை கிளிக் பண்ணீங்கன்னா கீழே வியூ சொல்யூஷன் வரும். நீங்க வந்து அந்த குறிப்பிட்ட டைம்குள்ள டெஸ்ட்டை எழுதி முடிக்கிறீங்க. டெஸ்ட் எழுதி முடிச்சுட்டா உங்களுக்கு டோட்டல் கொஸ்டின் எத்தனை கொஸ்டின் கரெக்டு, எத்தனை கொஸ்டின் தப்பு, எத்தனை கொஸ்டின் நீங்க விட்டுருக்கீங்க எல்லாம் வந்துடும். அதோட விட்டுறணும். அந்த டேட்டு டைம் முடிஞ்ச பிறகு திருப்பி போய் அந்த டெஸ்ட்ல போய் அந்த முதல் டெஸ்ட்டை கிளிக் பண்ணீங்கன்னா அதே மாதிரி உங்களுக்கு டோட்டல் கொஸ்டின் எத்தனை மார்க்கு, எத்தனை மார்க் தப்பு, எத்தனை கொஸ்டினை விட்டுருக்கீங்கன்னு வரும். அதுக்கு கீழே வியூ சொல்யூஷன் ஒரு டேப் இருக்கும். அது எப்போ ஓப்பன் ஆகும்னா இந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட் எண்டிங் டேட் அந்த டைம் முடிஞ்ச பிறகு நீங்க ஓப்பன் பண்ணீங்கன்னா அந்த வியூ சொல்யூஷன்ங்கிற டேப் ஓப்பன் ஆகும். அந்த டேப்பை நீங்க கிளிக் பண்ணி எந்த கொஸ்டின் கரெக்டா எழுதிருக்கீங்க, எந்த கொஸ்டின் தப்பா எழுதிருக்கீங்கன்னு செக் பண்ணிக்கலாம். அது மாதிரி உங்களுடைய ரேங்கை தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது எப்ப தெரியும் ஒன்னா வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன செஞ்சிருக்கணும், அந்த டெஸ்ட் அட்டன் பண்ணியிருக்கணும். அந்த எண்டிங் டேட் டைம் முடிஞ்ச பிறகுதான் நீங்க போய் செக் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம கொடுத்துருக்கக்கூடிய ப்ராசஸ். சரிங்களா? இது டெஸ்ட் எழுதக்கூடிய ப்ராசஸ். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். ஸோ அந்த ஸ்டடி மெட்டீரியல் நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 3 இருக்கும். ஒன்று பிளான் மாடல், ஃபுல் மாடல் டெஸ்டோட பிளான் ஒரு ஃபோல்டர் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மாடல் டெஸ்ட்டுக்கான டெஸ்ட் பிளான் வந்து இருக்கும். ஸோ அந்த பிளானை நீங்க அப்படியே ஃபாலோ பண்ணிக்கலாம். எந்த டேட்ல என்ன எக்ஸாம். ஸோ 31 டெஸ்ட்டுக்கான பிளான் கொடுத்துருப்போம். இந்த பிளானை நீங்க வந்து பாத்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். இது மாடல் டெஸ்ட்டுக்கான பிளானு. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின் பேங்க்னு ஒன்று ஒரு ஃபோல்டர் இருக்கும். இதுல ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினோட டீட்டெயில் கொடுத்துருக்கோம். இதை நீங்க ஃப்ரீ டைம்ல யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டடி மெட்டீரியல் கொடுத்துருக்கோம். பிடிஎஃப்ல ஆன்லைன்ல ஸ்டடி மெட்டீரியல் இருக்கும். இதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸ்டடி மெட்டீரியலுக்கு இந்த மெட்டீரியல் ஃபோல்டரை ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வீடியோ ஆன்ட்டு ஒரு ஃபோல்டர் இருக்கும். அதுல நம்ம கொடுக்கக்கூடிய ப்ராக்டிஸ் கிளாஸோட வீடியோ ஃபுல்லாமே அதுல இருக்கும். நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் எழுதக்கூடியது, ஸ்டடி மெட்டீரியல், டெஸ்ட்டுக்கான பிளான், இதை ஃபுல்லா நீங்க ஃபாலோ பண்ணிக்கிறக்கூடிய மெத்தடு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டவுட் இருக்குது, இல்ல நான் டெஸ்ட்டை குறித்து உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு டவுட் கொடுக்குறேன், ஒரு மெசேஜ் கொடுக்குறேன், அப்படி இல்லாத பட்சத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு டெஸ்ட்டும் ஆன்லைன்ல எழுதுறோம். அதற்கான கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட பிடிஎஃப் அதை எப்படி எடுக்கணும்னு சொல்லி பார்க்கும்போது அதே மொபைல் ஆப்ஷன் நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா கீழே ஹோம் பேஜஸ், அதே மாதிரி ஸ்டோர் சாட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த சாட்டை கிளிக் பண்ணீங்கன்னா SGT exam full model டெஸ்ட்னு வாட்ஸ்அப் குரூப் மாதிரி ஒரு குரூப் விசிபிள் ஆகும். அந்த குரூப்பை கிளிக் பண்ணீங்கன்னா அதுல உங்களுக்கு என்ன டெஸ்ட், நான் டெஸ்ட் எதுவும் மாத்திருந்தேன்னா அதுக்கான டைமு, அதே மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும்னா நான் அதுல உங்களுக்கு கொடுப்பேன். அதே மாதிரி அந்த சாட் ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா என்னைய கான்டாக்ட் பண்றதுக்கு ஒரு சாட் இருக்கும். அதுல உங்களுடைய சந்தேகத்தை நீங்க கிளியர் பண்ணிக்கலாம். இந்த சாட் ஆப்ஷன்ல தான் கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட பிடிஎஃப் லிங்க் கொடுப்போம். அந்த பிடிஎஃப் நீங்க அப்படியே டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து ரிவிஷன் பண்ணிக்கலாம். ஆன்லைன்ல போய் நீங்க டெஸ்ட் போர்டில் போய் டெஸ்ட் எழுதிக்கலாம். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட் எக்ஸாமுக்கான ஃபுல் மாடல் டெஸ்டோட பிளானு. ஸோ ஒவ்வொரு ஆசிரியர்களும் இதை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இன்று தான் இந்த குரூப் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இனி கொஸ்டின் ஆன்சர் நம்ம ஒன் பை ஒன்னா அப்லோட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஆசிரியர்களை இணைச்சிருவோம். ஸோ இன்றுக்குள்ள எல்லாருமே இணைச்சிருவோம். இணைக்கலைங்கிற பட்சத்துல நீங்க நமது குழுவை தொடர்பு கொண்டு நீங்க இணைச்சிக்கலாம். உங்களுடைய ஆப்ஸ் டவுன்லோட் நம்பரை கொடுத்து நீங்க இணைச்சிக்கலாம். ஆப்ஸ் டவுன்லோட் பண்ணி உங்களுடைய நம்பரை கொடுத்தா மட்டும்தான் குரூப்ல இணைய முடியும். அதனால நீங்க அந்த நம்பரை ரெடி பண்ணிக்கோங்க.
டவுன்லோட் பண்ணவங்க, டவுன்லோட் பண்ண முடியாதவங்க நான் லிங்க் கொடுத்த பிறகு டவுன்லோட் பண்ணிட்டு உங்களுடைய நம்பரை எனக்கு கொடுத்துருக்கேன். ஸோ இதுதான் ஃபுல் மாடல் டெஸ்ட்ல போய் நீங்க எழுத வேண்டியது, உங்களுடைய மதிப்பெண்ணை செக் பண்ண வேண்டியது. அது மட்டும் இல்லாமல் ஸ்டடி மெட்டீரியல், டெஸ்ட் பிளான் எப்படி ஃபாலோ பண்ணணும், என்னையை எப்படி கான்டாக்ட் பண்ணணும், ஸோ எல்லா டீட்டெயிலுமே இந்த வீடியோல கொடுத்துருக்கிறேன். ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதுல வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்தில் சுபிக்குழுவை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். ஸோ இந்த டெஸ்ட் பேஜ்ல இணைய விருப்பமுள்ள ஆசிரியர்கள் குழுவோடு இணைந்து உங்களுக்கான அரசு பணியை பெற்றிட சுபிக்குழுவை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.